டைரக்டர் லோகேஷ் சமீபத்தில் சொன்ன ஒரு விஷயம் ரசிகர்கள் மத்தியில் நிறைய டாக்ஸாக வந்து போய்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, இனிமேட்டு லோகேஷ் பண்ணுற படத்தில் அனிருத்தை வந்து விடவே மாட்டாராம், அனிருத்தை வந்து கெட்டியமாக பிடிச்சிப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அனிருத் இல்லாமல் அவருடைய படங்கள் வந்து இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயமா வந்து ரசிகர்கள் எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, ஆமாம் அனிருத்தோடைய மியூசிக் தானே இப்போ இந்த கூலி படத்துக்கு வந்து ஒரு டாப் நாச்சாக வந்து இருக்குது, ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. அந்த மியூசிக்கும் இல்லைன்னா இந்த படம் இன்னமும் கொஞ்சம் டல்லாக இருக்கும்ல, அதனால நீங்கள் அனிருத்தை வச்சுக்க தானே செய்யணும், அப்போ தானே உங்களுடைய கதை வந்து நெகட்டிவாக மற்றவங்க எல்லாருக்குமே வந்து தெரியாது. ஒரு சில பேருக்கு வந்து அது கண்டென்ட் வைஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு தான் தெரியுமே தவிர இந்த மியூசிக் தான் எல்லாத்தையுமே தூக்கி சாப்பிட்றதே, அதனால நீங்கள் அனிருத்தை விட மாட்டீங்க தான் அப்படின்ற மாதிரி நெகட்டிவாக நிறைய விமர்சனங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.